Friends, lutino cockatiel, இது வந்து பிஎல். இதெல்லாம் வந்து பிஎல்லாம் ஒரு நேரத்தில் ஆல்பினோன்னா அது 5000 ரூபாய்க்கு மேலே. இந்த மாதிரி லூட்டினோ பிஎல்னால் 3000 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருந்து இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டுக்கு தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம வந்து டேரெக்டாக வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அது வேறு ரேட்டு. மார்க்கெட்டு பெட் ஷாப்பில் கொடுத்தாச்சுன்னா இதுதான் ரேட்டு. பார்த்திங்கன்னா 2 ஹேண்ட் ஃபீடு சிக்கு இருக்குது. இது வந்து நமக்கெலாம் ஒரு 800 ரூவா அந்த ரேஞ்சு கிடச்சிச்சின்னா உண்மையிலே உற்பத்தி பண்ணுறதுக்கு அப்புறம் இது வச்சுருக்கிறதுக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும். ஆனால் இப்போ அந்த அளவுக்குலாம் ரேட்டு போகிறதில்ல. ஃபிஞ்சஸ் பார்த்திங்கன்னா ஃபிஞ்சஸ் தான் இப்போ கொஞ்சம் ஃபிஞ்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸ், பஜ்ஜீஸ் இவங்க தான் கொஞ்சம் ரேட்டில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து 125 ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஒரு பேர் 250 ரூபாய்க்கு எடுப்பாங்க. நம்மகிட்ட ஒன்று கிடந்து சரி அதையும் கொடுத்துருவோம் அப்படின்னு எடுத்து பிடிச்சி போட்டாச்சு. பார்த்திங்கன்னா இந்த லூட்டினோலாம் வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே உள்ளது ஃபீமேல். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லி புக் பண்ணி வச்சிங்கன்னா அதுக்கு ஏதாவது டயத்தில் எடுத்து தருவோம். மோஸ்ட்லி லூட்டினோ தான் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெட்டு லவ்வர்ஸுக்கு வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.